வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வயலுக்கு உரம் போட போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான உரம் தாங்க கலந்து போட போகிறோம். என்னென்ன உரம்னு பார்த்தீங்கன்னா, காம்ப்ளெக்ஸ் யூரியா அப்படின்ற உரம் தாங்க. இந்த உரம் நம்ம எதுக்கு போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஏற்கனவே வந்து அடியில் நடவு நடும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுடைய சாணம் வந்து எருவாக்கி அதை வந்து நாம் அடியில் உரம் கொடுத்தாச்சு. இது வந்து மேலே இந்த உரம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 2 கதிர் வருது பாருங்கள். இந்த கதிர் வரும்போது வந்து நாம் இந்த உரம் போட்டோம் அப்படின்னா தான் வந்து இப்போ வரக்கூடிய கதிருங்கள்லாம் வந்து நெல் கதிர் வந்து ஒரே மாதிரி ஈவனாக வருங்க. இல்லைன்னா நம்ம இந்த உரம் போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வந்து ஒரு கதிர் முன்னாடியும் ஒரு கதிர் பிஞ்சாகவும் பின்னாடி வரும். அது வந்து பிஞ்சாக இருக்கும். முன்னாடி வந்த கதிர் வந்து நெல்மணி முத்திருங்க. அதனால தான் வந்து நம்ம இந்த உரம் கழனிக்கு போட்டோம் அப்படின்னா வந்து ஒரே மாதிரி வந்து நெல் கதிர் வந்து அறுவடைக்கு தயாராகிடும். அதனால தாங்க அந்த உரம் நம்ம கழனியில் போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வேலைங்கள்லாம் வந்து நாங்கள் ஆள் வச்சு செய்ய மாட்டேன். எல்லாமே வந்து நம்ம ஆள் வச்சு செஞ்சோம் அப்படின்னா விவசாயத்தில் லாபம் பார்க்க முடியாது, நஷ்டம்தாங்க ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.